Thanneer T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிகழ்ச்சியை பார்த்துட்டு லைக் கொடுங்க. அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். என்ன இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொற்கால ஆட்சி தந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் அரசியல் பயணம் எப்போ ஆரம்பிச்சது அப்படிங்கிறத பற்றியும், அவருடைய பயணத்தின் இறுதி வரை என்ன நடந்தது என்பதை பற்றியும் நாம் இதில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நடித்து ஓரளவுக்கு நல்ல பேர் எடுத்துக்கிட்டு வர்றாரு. இந்த சுச்சுவேஷனில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக இருந்தார். ஏன்னாக்கா காந்தி மேலே அப்படி ஒரு பக்தி எம்ஜிஆர் அவர்களுக்கு. அந்த காந்தி மேலே இருந்த அந்த பக்தியின் காரணமாக இவர் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் அதை வெளிப்படையாக காமிச்சிக்கல. ஏன்னா அரசியலில் இருக்கிற ஆள் அப்படி அரசியலுக்கு நுழைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் சினிமாவில் அவருடைய நடிப்புக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால வெளிப்படையான அரசியல் நடத்தாமல் காங்கிரஸ் மீதும் காந்தியின் மீதும் பற்றுள்ளதால் காங்கிரஸுக்கு த தனிப்பட்ட முறையில் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா சுதந்திரம் காமராஜருடைய தலைமை எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் வந்து காமராஜரை வந்து தன்னுடைய வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு காமராஜருடைய ஆட்சி முறைகள் எப்படி இருக்கின்றன என்று உன்னிப்பாக கவனித்தார். கவனித்து அந்த ஆட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் சினிமாவில் கதை வசனங்கள்லாம் எழுதுறாரு, படம் கொடுத்துட்ருக்காரு. அப்படி இருக்கும் பொழுதுதான் எம்ஜிஆரோடு அவருக்கு ஒரு நட்பு ஏற்படுகிறது. கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கும் திரைத்துறையின் மூலமாக எம்ஜிஆருடன் நட்பு ஏற்படுகிறது. அண்ணாதுரை நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிற ஒரு கதைக்கு எம்ஜிஆர் நடித்தார். அதுலேருந்து அண்ணாதுரையோட ரொம்ப நெருக்கமாக பழக ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணாதுரைக்கு எம்ஜிஆர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் என்ன பண்ணார் எம்ஜிஆர், சரி நாம் இனிமேல்ட்டு வந்து வெளிப்படையான அரசியலில் இறங்குவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி திமுகவில் தன்னை உறுப்பினராக சேர்த்துக்கொண்டார். திமுகவில் உறுப்பினர் ஆனதுக்கப்புறம் அண்ணா அண்ணாதுரையுடைய கீழ் அந்த கட்சியில் இவர் செயல்பட ஆரம்பித்தார். இவருக்கு வந்து சிறு சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு துணைத் தலைவர் போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க.
அப்போ எல்லாம் கேட்டாங்களாம், சிறு சேமிப்பு தொகை துறையில் போய் இவரை போடுறீங்களே, இவரே பயங்கரமான செலவாளி, இவர்கிட்ட போய் அந்த ப பதவியை கொடுக்கலாமான்னு கேட்டதுக்கு, அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒருவனுக்குத்தான் சிறு சேமிப்பினுடைய அருமை தெரியும் அப்படின்னு அண்ணா போட்டு கொடு போட்டு சொன்னார். சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுலேருந்து எம்ஜிஆர் வந்து அந்த சிறு சேமிப்பு துறையில் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மேலவை சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் செயல்பட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் பரங்கிமலை தொகுதியில் திமுக சார்பாக நின்று வெற்றி பெற்றார். சட்டமன்ற உறுப்பினராக ஆயினார். அப்புறம் அண்ணாதுரையுடைய ஆட்சியில் கொஞ்ச நாள் இருந்தார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அண்ணாதுரை வந்து இறந்து விட்டார்கள். இறந்ததுக்கப்புறம் உடனடியாக அந்த இடத்துல வந்து முதலமைச்சர் போஸ்டிங்க்கு நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை முதலமைச்சராக, தற்காலிக முதலமைச்சராக நியமித்தார்கள். நியமித்து அவர்கள் ஆட்சி நடத்திட்டு இருந்து இதுக்கிடையில் வந்து திமுகவுடைய தலைவராகவும் சட்டமன்ற தலைவராகவும் முதலமைச்சராகவும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று திமுக கட்சிக்குள்ளேயே சில பேர் பேச ஆரம்பித்தாங்க. அப்போ நெடுஞ்செழியன் என்ன பாரு, நாம தான் முதலமைச்சராக இருக்கிறோமே, நம்மளை தான் எல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நினைச்சார். ஆனால் கலைஞரும் முதலமைச்சராக வேண்டும் என்று முடிவெடுத்தார். இதில் வந்து கலைஞர் பக்கம் எம்ஜிஆர் நின்ட்டார். இது நெடுஞ்செழியனுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா இவர் அவர் பக்கம் போய் நின்ட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்க்குறாங்க, வேறு வழி இல்லை, முதல்வர் போஸ்டிங்கை கலைஞருக்கு தான் கொடுக்கணும், ஏன்னா எம்ஜிஆர் ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்செழியன் என்ன பண்ணிட்டார், முதல்வர் போஸ்டிங் அவர் கொடுத்துட்டாரு. இவர் பொருளாளராக செயலாளராக ஆகிட்டார், கழக செயலாளராக நெடுஞ்செழியன் ஆகிட்டார். அப்போது முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி அவர்களை எம்ஜிஆரே அரியணையில் அமர வைத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்த தேர்தலையும் பரங்கிமலை தொகுதியிலே நின்று எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி வருகிறது. கலைஞரின் தலைமையிலே இரண்டாவது முறையாக ஆட்சி நடக்கின்றது. அந்த நேரத்தில் தான் லஞ்சமும் ஊழலும் அதிகமாக உருவெடுக்க ஆரம்பித்தது. இது எம்ஜிஆருக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டம் உண்டு பண்ணிடுச்சு. என்னடா இது, இவரை உட்கார வச்சா சிறப்பான ஒரு ஆட்சி நடக்கும்னு நினச்சுமே, ஆனால் லஞ்சமும் ஊழலும் இப்படி ஆடு தலைவிரிச்சு ஆடுது, எல்லாரும் பணத்தை கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு மன கஷ்டம், மக்களுடைய வரி பணத்தை ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு. அதனால் என்ன பண்ணார், இந்த மாதிரி திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தங்களின் சொத்து கணக்கை காட்ட வேண்டும் என்று எம்ஜிஆர் கேட்டார். இதனால் திமுகவில் இருக்கிறவங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் பகை ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பொது மீட்டிங்கிலையும், பொதுவாக நடக்கக்கூடிய மீட்டிங்கிலையும் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவை சேர்ந்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் தேர்தலுக்கு முன்னால் எவ்வளவு சொத்து இருந்தது, வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுக்கப்புறம் இப்பொழுது என்ன சொத்து இருக்கிறது என்ற முழு கணக்கையும் காட்ட வேண்டும் என்று பொது இடங்களிலும் பேச ஆரம்பித்து விட்டார். இதனால் அவருக்கு வந்து எதிர்ப்பு வலுக்க ஆரம்பித்தது.
கலைஞருக்கும் இவரை வந்து என்ன இப்படி பண்ணுறாரு, இவரை கட்சியில் விட்டு நீக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கேற்ற மாதிரி அந்த திமுக கட்சியில் இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் முப்பத்தோரு பேர் இருக்காங்க. அதில் இருபத்தி ஆறு பேர் எம்ஜிஆருக்கு எதிராக கையெழுத்து போட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி எம்ஜிஆரை திமுக என்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியில் நிரந்தரமாக நீக்கினார்கள். இப்படிதான் அவருடைய அரசியல் பயணம் போயிட்டு இருந்துச்சு. மிக சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்கணும், மிக ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட எம்ஜிஆருக்கு இப்படிப்பட்ட இன்னல்கள் ஏற்பட்டுச்சு. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி திமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்ட எம்ஜிஆர் ஒரே நாள் இரவில் நீக்கப்பட்டார். அந்த இரவு எம்ஜிஆருக்கு சிறப்பாக விடிந்தது, கலைஞருக்கு இரவு இரவாகவே இருந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படித்தான் எம்ஜிஆர் மிக சிறப்பான முறையிலே மக்களுடைய ஆதரவோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். அதன் பிறகு எம்ஜிஆரினுடைய அரசியல் பயணம் எப்படி இருந்தது என்பதை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். இதோடு இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.